வணக்கம். தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கூடவுள்ள தேர்தல் ஆணைக்குழு வெளியாகியுள்ள தகவல். கடும் நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ள விவசாயிகள். விசேட கொடுப்பனவு பெறவுள்ள ஒரு தரப்பு அரச ஊழியர்கள். நாட்டில் ஐந்து டெங்கு மரணங்கள் பதிவு. மர்மமான முறையில் உயிரிழந்த இளைஞன். பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. பருப்பு ஏற்றி சென்ற பார ஊர்தி கவிழ்ந்து விபத்து. அழுத்கம கட்டடம் ஒன்றில் பாரிய தீ விபத்து. இஸ்ரேலுக்கு எதிராக நீர்கொழும்பில் போராட்டம். தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி தேர்தல் ஆணைக்குழு கூட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மன்னார் பிரதேசத்தில் வெளியிட்ட கருத்து ஒன்று தொடர்பாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் தொடர்பாக விசாரணை நடத்துவதற்காக இவ்வாறு ஆணைக்குழு கூட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி மன்னார் பிரதேசத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு விசேடமாக நிதி ஒதுக்கீடு செய்வது தொடர்பாக வெளியிட்ட கருத்து தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த முறைப்பாடுகளை விசாரிப்பதற்காக ஆணைக்குழு எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி கூட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்தினால் வழங்கப்படும் உர மானியம் இன்மையால் அம்பாறை உட்பட பல பிரதேசங்களில் உள்ள விவசாயிகள் தற்போது கடும் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பருவகால விவசாய நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள போதிலும் தேவையான உரங்கள் கிடைக்காதனால் பயிர் செய்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். அம்பாறை பிரதேசத்தில் இம்மாத பருவத்தில் நெற்செய்கை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் பயிர்ச்செய்கை நடவடிக்கைகளுக்கு அரசால் வழங்கப்படும் உர மானியம் வழங்கப்படாதனால் அறுவடை பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை நொச்சியாகம பிரதேசத்தில் உள்ள நெற் செய்கையாளர்களும் உரமானியம் கிடைக்காதனால் நஷ்டமடைந்துள்ளனர். உரிய நேரத்தில் உரமிட முடியாதனால் ஏல பயிர்ச்செய்கை அறுவடை கடுமையாக பாதிக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீ தலதா வழிபாடு விசேட தலதா கண்காட்சிக்காக கடமையில் ஈடுபட்டுள்ள காவல்துறை அதிகாரிகளுக்கு விசேட பயண செலவுகள் மற்றும் ஒருங்கிணைந்த கொடுப்பனவு ஒன்றை வழங்குவதற்கு காவல்துறை தலைமையகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. கண்டி ஸ்ரீ தலதா மாளிகை வளாகத்தில் விசேட தலதா கண்காட்சி இன்று முதல் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. ஆகையினால் அங்கு வருகை தரும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பக்தர்களின் பாதுகாப்புக்காக காவல்துறையினர் விசேட பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து திட்டத்தை செயல்படுத்துவதற்கு நடவடிக்கைகள் எடுத்துள்ளனர். அதன்படி இதில் பங்கேற்கும் அனைத்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் விசேட பயண செலவுகள் மற்றும் ஒருங்கிணைந்த கொடுப்பனவு ஒன்றை வழங்குவதற்கு பதில் காவல்துறை மா அதிபர் காவல்துறையினருக்கு அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். இதன்படி விசேட கடமைகளில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகள் தமது பணியிடங்களுக்கு வெளியே பத்து நாட்களுக்கு மேல் பகல் மற்றும் இரவு கடமைகளை ஆற்ற வேண்டியிருப்பதனால் அவர்களுக்கு ஏற்படும் மேலதிக செலவுகளை கருத்தில் கொண்டு இந்த விசேட கொடுப்பனவை வழங்க காவல்துறை தலைமையகம் தீர்மானித்துள்ளது. நாட்டில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அத்தோடு டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை தற்போது அதிகரித்து வருவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் இதுவரை பதினான்காயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி எட்டு டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளதாகவும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் அதிக காய்ச்சல், தலைவலி, தசை மற்றும் மூட்டு வலி, குமட்டல் மற்றும் வாந்தி, தோலில் சிவப்பு நிற கொப்பளங்கள் மற்றும் இரத்தப்போக்கு போன்ற அறிகுறிகள் இருப்பின் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்லுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புத்தளம் ஆனமடுவ பகுதியில் மோட்டார் சைக்கிள் விபத்துக்குள்ளான நபர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து நேற்றைய தினம் இரவு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கடந்த பதினைந்தாம் தேதி கடையொன்றுக்கு அருகில் அதே பகுதியை சேர்ந்த இரண்டு நபர்களால் குறித்த நபர் கடுமையாக தாக்கப்பட்டதனால் மரணம் ஏற்பட்டதாக ஆனமடுவ போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் கொட்டுக்கச்சிய பகுதியை சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சடலம் ஆனமடுவ மருத்துவமனையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இது வீதி விபத்தினால் ஏற்பட்ட மரணமா அல்லது கொலையா என்பது தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் கொழும்பிலிருந்து தொடம்கொட நோக்கி பயணித்த பார ஊர்தியொன்று பதினேழாவது மைல்கல் அருகே விபத்துக்குள்ளானது. பின்புற சக்கரம் கழன்று சென்றதனால் பார ஊர்தி கவிழ்ந்ததே இந்த விபத்துக்கு காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. பருப்பு ஏற்றி சென்ற பார ஊர்தியை இவ்வாறு விபத்துக்குள்ளானதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த விபத்தால் சம்பவ இடத்தில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
அழுத்கம பகுதியில் உள்ள வீடு மற்றும் விற்பனை நிலையம் கொண்ட மூன்று மாடி கட்டிடம் தீக்கிரையாகியுள்ளது. இன்று காலை இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தகவல் கிடைத்ததை அடுத்து அழுத்கம காவல் நிலைய அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு சென்று தீயணைப்பு படையுடன் இணைந்து தீயை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். நகைகள் மற்றும் மர வேலைப்பாடு பொருட்கள் விற்பனை செய்யும் கட்டிடத்திலேயே இந்த தீப்பரவல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தின் போது இந்த இடத்தில் பணியாளர் ஒருவர் மட்டுமே இருந்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த தீ விபத்தில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்றும் மேலதிக விசாரணைகளை அழுத்கம காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் தொடர்ந்தும் நடத்தி வரும் மனிதாபிமானமற்ற தாக்குதல்களை கண்டித்து நீர்கொழும்பு தெல்வத்த சந்திப்பில் இன்று பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட போது ஏற்பட்ட துன்பத்தை நினைவு கூறும் புனித வெள்ளியன்று புனித வெள்ளியை அர்த்தமுள்ளதாக மாற்றுவோம் என்ற கருப்பொருளின் கீழ் இந்த போராட்டத்தை கிதுசா அமைப்பு ஏற்பாடு செய்துள்ளது. பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் இந்த போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது. போராட்டத்தில் கத்தோலிக்க மற்றும் இஸ்லாமிய மத தலைவர்களும் அனைத்து மதங்களை சேர்ந்த மக்களும் கலந்து கொண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை எதிர்த்து பதாகைகளை ஏந்தி சென்றனர். யாழ்ப்பாணம் வரணி பகுதியில் யுவதி ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவமானது இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் இந்த யுவதியின் உயிரிழப்புக்கான காரணம் குறித்து தகவல்கள் எவையும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் யுவதியின் சடலம் சாவகச்சேரி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை யாழ்ப்பாணம் தென்மராட்சி வரணி பகுதியில் உள்ள குளமொன்றிலிருந்து இளைஞர் ஒருவரின் சடலம் நேற்று மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் தவசிக்குளம் கொடிகாமம் பகுதியைச் சேர்ந்த சிவராசு சிலுஷன் வயது இருபத்தி மூன்று என்பவரே உயிரிழந்தார். நண்பர்களுடன் சிட்டி வேரம் பகுதியில் உள்ள குளம் ஒன்றில் நீராடிய போது குறித்த இளைஞர் தாமரை கொடியில் சிக்கொண்டு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருக்க தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.